வணக்கம், நான் தமிழ்வேதா. A and E Pictures வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான ராசி பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி இருநூற்றி நாற்பது டிகிரி முதல் இருநூற்றி எழுபது டிகிரி வரை உள்ளது. இதன் அதிபதி குரு ஆவார். இங்கு எந்த கிரகமும் உச்சம் நீசம் ஆகாது. எனவே நடுநிலையாளர்களாக இருப்பர். இது ஒரு நெருப்பு ராசி. ஆனாலும் ஆன்மீகம் சார்ந்த விளக்கின் வெளிச்சமாகவே இந்த நெருப்பு ராசி பரிமளிக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எந்த விஷயத்தையும் ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக கைக்கொள்வர். இந்த தனுசு ராசியின் உருவம் வில் அம்பு. எனவே ராமரின் தனுசை குறிக்கும் ராசி என்பர். கூடவே இது கால புருஷனின் ஒன்பதாம் இடம். அதுவே தர்ம வீடாக சுடர்விடுகிறது. தனுசு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட பலன்கள். இந்த வருடம் நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். அது உங்கள் சொந்தத்தில் பெண் கொடுத்து பெண் எடுப்பதாக இருக்கும். சில வீடுகளில் ஒருத்தருக்கு பார்த்தவரன் இன்னொருவருக்கு கட்டி கொடுப்பதாகவும் அமையும். காதல் திருமணம் என்றாலும் அதுவும் உங்கள் குடும்பத்துக்குள் தான் உண்டாகும். திருமணம் தொழிலை கொடுக்கும் அல்லது தொழில் பங்குதாரர்களோடு சம்பந்தம் ஏற்படும். திருமணமானவுடன் தம்பதிகள் பங்குதாரராக இருந்து புது தொழிலை தொடங்குவர். உங்களின் சில வழக்குகளை நீதிமன்றத்துக்கு வெளியே முடித்துக் கொள்வீர்கள். இந்த வருடம் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிறைய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். இது உங்கள் சொந்த தொழில் வியாபார சம்பந்தமாக அமையும். இந்த அமைப்பு பேச்சு மூலம் தொழில் புரியும் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், பத்திரிகை நிரூபர்கள் போன்றோருக்கு ஆதாயம் கொண்டு தரும். வாக்கில் சற்று குயுக்தி கலந்திருக்கும். இந்த வருட பணவரவு மேற்கண்ட இனங்கள் மூலம் அமையும். இந்த தொடர்புகள் ஒப்பந்தம் பெற்று தரும். மேலும் நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் வேறு மொழி பேசுபவர்களாக அமைவர். உங்கள் இளைய உடன் பிறப்புக்கு திருமணம் நடக்கும். அதில் அரசு சம்பந்தம் இருக்கும். உங்கள் வீடு விற்க வேண்டும் எனும் எண்ணம் இருப்பின் அதனை தெரிந்தவர்களுக்கே விற்பீர்கள். உங்கள் வயல், தோட்டம் இவற்றையும் இவ்விதமாகவே விற்பீர்கள் அல்லது தெரிந்தவர்களிடம் குத்தகைக்கு விடுவீர்கள். உங்கள் பெற்றோர்கள் தெய்வ தரிசனம் செல்வர். மாணவர்களின் கல்வி நன்கு அமையும். உயர்கல்வி மாணவர்கள் சட்டம், மருத்துவம், காவல், பொதுஜன தொடர்பு என இந்த கல்வியில் விருப்பம் கொள்வர். சிலர் வாழ்க்கை துணையின் தொழிலை விரிவுபடுத்த தகுந்த முயற்சி செய்வர். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். பங்கு வர்த்தகம் பதவிசாக நடக்கும். கலைஞர்கள் நிறைய வாய்ப்பு, நல்ல மக்கள் தொடர்பு பெறுவர். சில கலைஞர்கள் திருமணம் செய்து கொள்வர். உங்கள் வாரிசுகள் வேலை கிடைக்க பெறுவர். இந்த வருடம் தனுசு ராசியார் நிறைய பொழுதுபோக்கு, சுற்றுலா, கண்காட்சி, விளையாட்டு, விழாக்கள், டிராமா, நாடகம் என இவ்விதம் டைம் பாஸ் விஷயமாக நன்கு அனுபவிப்பார்கள். இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும் தான். ஆனால் ஊரை போல் நாட்டை போல் சாதாரண வேலையெல்லாம் கிடைக்காது. மருத்துவமனையில் வேலை கிடைக்கும். அங்கும் மயக்க மருந்து கொடுக்கும் வேலையாக இருக்கும். இன்சூரன்ஸ் சம்பந்த வேலை கிடைக்கும். திருட்டு போன இடத்தில் தடயங்களை சேகரிக்கும் பணி கிடைக்கும். பெரிய வெள்ளம் சூழ்ந்த இடங்களில் இருந்து மக்களை பத்திரமாக மீட்கும் வேலை கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த கடல் மற்றும் கப்பலில் வேலை கிடைக்கும். சிலர் வட்டி வசூலிக்கும் கெடுபிடி பணியில் ஈடுபடுவர்.
பிராணிகளிடமிருந்து ஜனங்களை பாதுகாக்கும் வேலை கிடைக்கும். சிலருக்கு சிறைச்சாலையில் வேலை கிடைக்கும். மனநல மருத்துவமனை வேலையும் உண்டு. ஆக இந்த வருடம் பிறர் சட்டென்று ஒப்புக்கொள்ள தயங்கும் வேலைகளை பெரும்பாலும் கிடைக்கும். இந்த வருடம் ஒரு ஆபத்து விபத்து அருகில் வந்து நீங்கிவிடும். ஆனால் அது சம்பந்தப்பட்ட வழக்கில் சிக்கிக்கொண்டு படாத பாடுபடுவீர்கள். இது தவிர்க்க முடியாதது. காளியை வணங்கவும். அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் சந்திப்பு தொடர்பான இடத்துக்கு மாற்றப்படுவீர்கள். சட்ட தொடர்பான நீதிபதிகளும் சில சிறப்பு வழக்குகளுக்கு நியமிக்கப்படுவர். அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் சொத்து நிலங்கள் இவற்றை கண்காணிக்கும் அதிகாரி ஆவார்கள். சில மடங்கள் புதிய குருவை சன்னிதானத்தை பெறும் வாய்ப்புண்டு. சில கல்வி பல்கலைக்கழகங்களுக்கு தலைமை பதவி வகிக்கும் வாய்ப்பு வரும். அரசு சார்ந்த செய்தி நிறுவனத்துக்கு தலைவராக இயலும். இந்த வருடம் தொழில் ஆரம்பிக்க விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக பங்குதாரரோடு கூட்டு சேர்ந்து ஆரம்பித்து விடுவீர்கள். திருமண மையம், திருமண ஏற்பாடுகள், திருமண நகைகள், திருமண மண்டபம் இவை சார்ந்த தொழில்கள் நன்கு விருத்தியாகும். அரசியல்வாதிகள் அநேக சேவை செய்ய வேண்டியிருக்கும். வெளிப்படையாக சொன்னால் பெண்டு நிமிர்ந்துவிடும். அதிலும் இந்த தேர்தலில் நின்றால் இதுவரையில் இல்லாத புது அனுபவம் பெறுவர். ஒன்று, நல்ல விதமாக இவர்களிடம் நடந்து கொள்வர், அல்லது கேள்வி கேட்டு நொந்து போக வைத்து விடுவர். மேலும் நிறைய வாக்காளர்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதால் கழுத்து வலி அல்லது கால் பிடித்துக் கொள்வது என பெரும் அவஸ்தை ஏற்படும். ஆக இந்த வருடம் அரசியல்வாதிகளுக்கு மலர் கிரீடமாக அமையாது, முள் படுக்கையாகவே இருக்கும். அரசியல்வாதிகள் நேரடியாக அரசியலில் ஈடுபடாமல் நிற்பது நல்லது. இந்த வருடம் செலவு, அலைச்சல் என இவை அதிகமாக இருந்தால் ரொம்ப பயன் உண்டாகாது. அப்படியே பயனும் பலனும் ஏற்பட்டாலும் அது சற்று நிதானமாகவே இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் சற்று தடை ஏற்பட்டு பின் சரியாகும். சில சமயம் பயண வழிகளை தவறவிட்டு பின் சரியான இடத்துக்கு சேர முடியும். தனுசு ராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைக்கு சேரும்போது அது பற்றி நன்கு விசாரித்துவிட்டு சேரவும். தர்மம் செய்யும் போது சற்று கவனமாக இருங்கள். மருத்துவரிடம் செல்லும் போது அவர் உங்களுக்கு ஏற்ற டாக்டரா என விசாரித்து தெரிந்து தெளிந்து கொள்ளுங்கள். செலவு செய்யும் போது யோசித்து செய்யவும். பயணங்களின் போது கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகார பலன்கள். பாபநாசம் உலகம்மையை வணங்கவும். குருவாயூரப்பனை வணங்குதல் சிறப்பு. நன்றி.